ஓம் நமச்சிவாய. CKN மேட்ரிமோனியின் நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இதற்கு மற்றொரு விளக்கமும் வழங்கப்படுகிறது. அதாவது நெற்கதிர்கள் மற்றும் விவசாய சம்பந்தப்பட்ட நிலங்களிலே அறுவடை செய்வது என்பது இந்த தை மாத முதல் நாளைக்கு முந்தைய நாட்களிலே. எனவே ஓங்கி வளர்ந்திருந்த பயிர்கள் விவசாய நிலங்களிலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லக்கூடிய வழியை மறைத்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் எங்கும் பச்சை பசேரென்று வளர்ந்து காட்சியளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விவசாய நிலங்களிலே அறுவடைக்கு பின் நிலங்கள் எல்லாம் எம்டி ஸ்பேஸ் ஆயிரும். பூரா பாதைகள் புலப்பட ஆரம்பிச்சிடும். அது ஒரு விளக்கமாக சொல்லப்பட்டு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். எனியாவு ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது நமக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயந்தான். அந்த வகையிலே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் அதை எப்படி அர்த்தம் எடுத்தோமோ அப்படியே எடுத்துக்கொள்வோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லி. அன்பு நேயர்களே, இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கும் இதே நேரத்திலே நமது சேனல் மேட்ரிமோனி சேனல் என்பதனால் வரன் தேடும் விஷயம் பற்றி ஒரு சில வரிகளை சொல்லி இந்த வாழ்த்துறையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, தை பிறக்கட்டும் என்று கடந்த ஒரு மாதமாக வரன் தேடும் பெற்றோர்கள் எல்லாம் விடுமுறை எடுத்துக்கொண்டதுதான் நிகழ்ந்ததே தவிர, பொதுவாக நடப்பாக பார்க்கிறோம் என்று சொல்வார்கள். பையனுக்கு பார்க்குறீங்களா இல்லை பெண்ணுக்கு பார்க்கிறீங்களா என்று சொன்னால் நடப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஸ்பீடு இல்லாமல் அதிலே ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அப்படியே நடப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அது இப்போ ரொம்பவே நடக்குது. நடப்பாக தான் எல்லாம் பார்க்குறாங்க. யார் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாதத்தில் பூ வச்சிடணும், இந்த மாதத்துக்குள்ளே நம்ம கல்யாண வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போலாம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அந்த டார்கெட்டுக்குள்ளே முடிக்கணுங்கிறது நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து இல்லை இப்போ. அதனால் என்ன செய்கிறது அப்படின்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாமல் நடப்பாக பார்க்குறது. அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, இன்றைய தை திருநாள் செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்றால் அதற்கும் நம்ம ஆளுங்க வந்து ஏதாவது ஒரு வழக்கம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே செவ்வாய்க்கிழமை என்பது வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வடக்க நிறைய பிஸ்னஸ் பண்ணுறதுனால நம்ம சொல்கிறோம், வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்கள்வார் என்று சொல்லிக்கொண்டு மங்கள நிகழ்ச்சிகளை சுப நிகழ்ச்சிகளை அவர்கள் நடத்துவதற்கு செவ்வாய்க்கிழமையைத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பது அற்புதமான விஷயம். நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு ஒன்று சொல்லுவோம், ஆனால் அவங்கெல்லாம் செவ்வாயை வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. வருவாய், ரெவன்யூ. அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, செவ்வாய்க்கிழமையை பற்றி சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். இந்த ஆண்டு தை செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறது என்று சொல்லும் போதே எனக்குள்ள ஒரு உற்சாகம்தான். அருமையான அற்புதமான கிழமை இந்த செவ்வாய்க்கிழமை. நவகிரகங்களிலே செவ்வாயுடைய பங்கு அளவிடற்கரியது. அன்பு நேயர்களே, ஒருவருக்கு நிலபுலன்கள் அமைகிறது என்றால் அது செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஒன்றுமே இல்லை, உங்கள் உடம்பிலே ஓடிக்கொண்டிருக்கிற இரத்தத்திற்கு காரகன் அந்த செவ்வாய். அன்பு நேயர்களே, செவ்வாய் என்றால் எளிதாக நினைத்து விடாதீர்கள். செவ்வாய் நன்றாக இருந்தால்தான், ஒரு ஜாதகத்திலே செவ்வாய் பலம் பெற்று இருந்தால்தான் ஒருவன் ஜொலிக்க முடியும் அன்பு நேயர்களே. எனவே இன்றைய பிறந்திருக்கக்கூடிய இந்த தை செவ்வாய்க்கிழமை பிறந்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சிக்குரியது, மகிமைக்குரியது, ஒளிமயமான எதிர்காலத்தை வரவேற்கக்கூடிய ஒரு முதல் படியாகவும் இருக்கும் என்று நான் இந்த நேரத்திலே நம்புகிறேன். அன்பு நேயர்களே, வரன் தேடும் பெற்றோர்களே, உங்களுடைய அருமையான வரன்களை, மருமகன்களை, மருமகளை இந்த தை மாதத்திலே நல்ல முகூர்த்த நாட்களிலே நாம் கட்டங்களிலே காலத்தை கழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன். அதையெல்லாம் எடுத்து உங்களுக்காக ஒரு தோன்ற, இன்னைக்கு ஒரு பையனை பார்க்குறீங்க, ஒரு ப்ரொஃபைலை பார்க்குறீங்க, ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, ஒரு பொண்ணு ப்ரொஃபைலை பார்க்குறீங்க, பார்த்தோன்னே அடுத்த செகண்டு உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம். அது வந்து இந்த கடவுள் ஏற்கனவே கொடுத்தது. நம்ம அதுக்குத்தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வரன் தேடும் விஷயத்திலே மூன்றாவது மனிதருக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்களாவே சிந்திக்கும் பொழுது அந்த சிந்தனையை கடவுள் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கானது உங்களுக்கு வந்து சேர்ந்து விட்டது. உங்களுக்கான வரனுடைய ப்ரொஃபைல் உங்களுடைய கைகளிலே வந்து சேர்ந்து விட்டது என்றால் ஒரு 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 மின்னல் வெட்டுற மாதிரி இருக்கணும். அது வந்து நீங்கள், நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து நடைமுறையில் கண்டிப்பாக புரியும். இது நமக்கு பொருந்தும். அதில் களத்தில் நீங்கள் இறங்கிடணும். இறங்கி நல்ல ஒரு நாளிலே அனைத்து வேலைகளையும், பையனை பார்க்கறது, பொண்ணை பார்க்கறது, அனைத்து வேலைகளையும் களத்தில் இறங்கி இந்த தை மாத முகூர்த்த நாளிலே உங்கள் பிள்ளைகளுக்கு பூ வைக்கக்கூடிய நல்ல செய்தியை நான் கேட்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அது சார்பாக எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி இந்த தைத்திருநாள் வாழ்த்துக்கள் வீடியோவிலிருந்து நான் உங்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு அடுத்து நல்ல ஒரு வீடியோவிலே மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.